Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். நீண்ட வருடங்களாக நீங்கள் குடியிருக்கீங்க ஒரே இடத்துல அப்படின்னா கம்பல்சரி மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு தமிழக அரசு தரப்புலேருந்து வீட்டுமனை பட்டா வந்து வழங்க போகிறாங்க. ஸோ அது எந்தெந்த மாவட்டத்திற்கு அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் Level2cleverங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 4 நாளாகவே வந்து தமிழக அரசு சார்பில் பல்வேறு விதமான துறை மீதியான மானிய கோரிக்கை வந்து இப்போ நடந்துகிட்ருக்கு. ஸோ அதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நேற்று வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மானிய கோரிக்கை வந்து சமர்ப்பிக்கப்பட்டது. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த 3 மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு நீண்ட நாளாக வந்து குடியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னா பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திருச்சிராப்பள்ளி, ராணிப்பேட்டை, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய 3154 குடும்பங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போது வீட்டுமனை பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இவங்க நீண்ட வருடங்களாகவே வந்து குடியிருந்துட்டு இருப்பாங்க ஒரு இடத்துல. அந்த இடத்துக்கு வந்து இது வரைக்கும் பட்டாவே இல்லாமல் இருந்திருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 6 மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கும் இலவச பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது குடும்ப வாரியாக கொடுத்துருக்காங்க. ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் லப்பக்குடிக்காடு பேரூராட்சியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 380 குடும்பங்களுக்கு இலவச பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க, வீட்டுமனை பட்டா. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை நகரம் மற்றும் கீரனூர் வருவாய் கிராமங்களில் 396 குடும்பங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மனைப்பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருச்சி மாவட்டத்தில் லால்குடி வட்டம் மேல சீதேவி மங்கலம் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 78 குடும்பங்களுக்கு இலவச பட்டா மனைப்பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அரக்கோணத்தில் வசிக்கக்கூடிய ஒரு 500 குடும்பங்களுக்கு இந்த மனைப்பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்த கடைசியாக பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் வட்டம் ஊர்காடு வருவாய் கிராமத்தில் 1800 குடும்பங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மனைப்பட்டாக்கள் வழங்கப்படும் இலவசமாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 6 மாவட்டத்தை சேர்ந்தவங்களாக இருக்கீங்க, அதே மாதிரி அந்த 6 மாவட்டத்துலேயும் அந்த பேரூராட்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிராமத்தில் வசிக்கக்கூடிய எல்லாத்துக்குமே வந்து இது ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு நினைக்கலாம். ரொம்ப நாளாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நீண்ட வருடமாகவே அந்த இடத்துல குடியிருந்துட்டு இருப்பாங்க. அப்படி இருந்துட்டு இருக்கக்கூடிய இந்த 5 மாவட்டத்தை சேர்ந்த 3154 குடும்பங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுமனை பட்டாக்கள் இப்போ வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை மானிய கோரிக்கையில் இது ஒரு சூப்பரான அறிவிப்பு அப்படின்னே சொல்லலாம். ஸோ மற்றொரு அறிவிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நேற்றே தான் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை மானிய கோரிக்கையில் விவாதம் நடந்தது. 3 மாவட்டத்தில் உள்ள 3589 குடும்பங்களுக்கு மனைப்பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னா தேனி மாவட்டம், அதுக்கப்புறம் தென்காசி மாவட்டம், நாமக்கல் மாவட்டம். தேனி மாவட்டத்தில் கள்ளிப்பட்டிங்கிற கிராமம், அதுக்கப்புறம் தென்காசி மாவட்டத்தில் மேலகரம், அதுக்கப்புறம் நாமக்கல் மாவட்டத்தில் திப்ரா மகாதேவி மற்றும் பேளுக்குறிச்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய 3589 குடும்பங்களுக்கும் நத்தம் நிலவரி திட்டப்பணிகள் மேற்கொண்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மனைப்பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே அந்தந்த மாவட்ட மக்களுக்கு ஒரு சூப்பரான அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.